SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை பீகாரில் செயல்படுத்திய போது மக்கள் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. SIRக்கு முன்பு பீகாரில் 7.89 கோடி வாக்காளர்கள் இருந்தனர். திருத்தத்துக்கு பிறகு 7.42 கோடி வாக்காளர்களாக குறைந்தது. அதாவது 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். பெரும் எதிர்ப்பு கிளம்பியதும் நீக்கப்பட்டோர் எண்ணிக்கை 45 லட்சமாக குறைந்தது. உடனே சமர்ப்பிக்க முடியாது என்று தெரிந்தே ஆவணங்களை கேட்டார்கள். தர முடியாதவர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டன. கிராமப்புறங்களில் வாழும் எத்துணை மூத்த குடிமக்களிடம் பிறப்புச் சான்றிதழ், நிரந்தர வசிப்பிடச் சான்று, பாஸ்போர்ட் இருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஆதாரை கேட்கிறது ஒன்றிய அரசு. ஆனால் வாக்காளர் தீவிர திருத்தத்துக்கு ஆதார் செல்லாதாம். ஆதார் என்பது அடையாளம் தானாம். முகவரிக்கான ஆதாரம் இல்லை என்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். ஆதார் எல்லோரிடமும் இருக்கிறது. மற்ற ஆவணங்கள் வாங்க தாசில்தார் அலுவலகத்திற்கு அலைய வேண்டுமே. இதனால் வாக்களிக்கும் மக்களுக்கு அலைச்சல், மன உளைச்சல், பணம் மற்றும் நேர விரயம் ஏற்படுவதை விரும்புகிறார்களோ? எல்லோரது கைகளிலும் இருக்கும் ஆதார் செல்லாதாம். NRC சான்று மட்டும் செல்லுமா? SIR நோக்கம் சிறுபான்மையினரை வாக்களிக்க விடாமல் தடுப்பதே என்ற குற்றச்சாட்டில் நியாயம் இருக்கிறதல்லவா? அது மட்டுமின்றி எதிர்க்கட்சிகளுக்கு செல்வாக்குள்ள இடங்களில் வாக்குகளை குறைக்க முயல்வார்கள். போலி வாக்காளர்களை சேர்த்து வாக்கு திருட்டில் ஈடுபட முயல்வார்கள். பீகாரில் அரங்கேற்றிய ஜனநாயக படுகொலையை தமிழ்நாட்டிலும் அரங்கேற்ற துடிக்கிறார்கள். ஜனநாயக கடமையாற்றுவதற்கு குடிமக்களுக்கு அரசியலமைப்பு அதிகாரம் அளிக்கிறது. அந்த அதிகாரத்தை பறிப்பவர்கள் அரசியலமைப்புக்கு எதிரானவர்கள் மட்டுமல்ல, நாட்டுக்கே மிகவும் ஆபத்தானவர்கள்.